இறைநிலை பகிர்வில் குணமளிக்கும் இயேசு பேசுகிறார். இயேசு தம்மை குறிக்க பயன்படுத்திய பெயர்களில் முக்கியமான ஒன்று மானிட மகன் என்பதாகும். யார் இந்த மானிட மகன்? இதற்கு விவிலிய அடிப்படை என்ன? மானிட மகன் என்னும்போது மனிதர் என பொதுவாக பொருள் கொள்ளலாம். இயேசு எல்லா மனிதருக்கும் பிரதிநிதி போல இவ்வுலகில் வந்ததால் அவர் அனைவருக்கும் மேலான மானிட மகன். இயேசு தம்மை மானிட மகன் என குறிப்பிட்டது பெரும்பாலும் தாம் துன்பங்கள் அனுபவித்து சிலுவையில் இறந்து புத்துயிர் பெற்று எழுவதை விளக்கவே. இயேசு மனிதரோடு தம்மை முழுமையாக ஒன்றித்துக் கொண்டதால் அவருடைய வாழ்வில் நிகழ்ந்தவை மனிதரின் வாழ்விலும் நிகழ்கின்றன. குறிப்பாக மானிட வாழ்க்கையில் சிலுவைக்கு இடமுண்டு, உயிர்த்தெழுதலுக்கும் இடமுண்டு. எனவே நாம் துயரமடைய தேவையில்லை. சிலுவை வழியாக நமக்கு புது வாழ்வு பிறந்தது என்பது குறித்து நாம் மகிழ வேண்டும். இறைவா, உம் திருமகன் இயேசுவோடு நாங்கள் துன்ப வேளையிலும் இணைந்திருக்க அருள் தாரும். ஆமேன்.